அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி கல்வராயன் மலை அப்படின்னு சொன்னாலே நமக்கு முதல்ல நினைவில் வர்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சில மாதங்களுக்கு முன்பு கள்ளச்சாராயம் குடிச்சு எழுபதற்கு மேற்பட்ட நபர்கள் வந்து உயிரிழந்தாங்க. அதுதான் முதல்ல நம்ம ஞாபகத்துக்கு வரும். அதை தொடர்ந்து அந்த மக்களுடைய வாழ்வு எப்படி இருக்கு, பொருளாதார சூழ்நிலை எப்படி இருக்கு, அந்த கல்வராயன் மலையோடைய ரகசியம் என்ன அப்படின்றது தான் இந்த காணொலியில நம்ம முழுசா பார்க்க போறோம். கிழக்கு தொடர்ச்சி மலையில ஒன்று தான் இந்த கல்வராயன் மலை. இதுல பச்சை மலை, கொல்லிமலை, ஜவ்வாது மலை, சேர்விரியான் மலை என்று ஒரு நான்கு மலையில உட்பட்டது தான் இந்த கல்வராயன் மலையா குறிப்பிடுறாங்க. இந்த பகுதிகளில் வாழும் மக்களை என்ன சொல்றாங்க அப்படின்னா மலைவாழ் மக்கள் என்றும் மலையாளிகள் என்றும் குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்க வந்து எங்க வாழ்ந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா காஞ்சிபுரத்துல பல்லவர் காலத்துல போர் வீரர்களா வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க. அப்போ சில காலங்களுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த கல்வராயன் மலைக்கு வந்து குடிபெயர்றாங்க. அதாவது கொல்லிமலை, பச்சைமலை, சேர்விரியான் மலை இந்த மலைப்பகுதிகளில் வந்து அவங்க குடிபெயர்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, நமக்கெல்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் கிடைச்சிது. ஆனால் இவங்களுக்கு சுதந்திரமே கிடைக்காததுனால அவங்க பொருளாதார ரீதியாக ரொம்பவும் வந்து பின்னோக்கி இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பாராளுமன்றத்தை இந்த விஷயத்தை எடுத்துட்டு போயிட்டு அங்கே பேசியிருக்காங்க, பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்து எல்லாருக்கும் சுதந்திரம் கிடைச்சிருக்கு, ஆனால் கல்வராயன் மலையில உள்ளவங்களுக்கு யாருக்குமே சுதந்திரம் இன்னும் கிடைக்கல அப்படின்ற மாதிரி அங்க ஒரு வாதத்தை முன் வச்சிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் இந்திரா காந்தி அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா எமர்ஜென்சி போட்டப்பட்டிருக்காங்க. எமர்ஜென்சி போடப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு அவங்களுக்கு சுதந்திரம் கிடைக்குது. ஜமீன்தார் ஒழிப்பு முறை அப்போதான் நடக்குதுங்க. ஜமீன்தார் ஒழிப்பு முறையில என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த மக்களை என்ன செஞ்சிருந்தாலும் வரி அப்படின்ற மாதிரி ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அதாவது அவங்க வீட்டில் மண்வெட்டி இருக்கா அதுக்கு வரி, களைகட்டு இருக்கா அதுக்கு வரி, உடை போட்டிருக்காங்களா அதுக்கு வரி, ஆடு வச்சிருக்காங்களா அதுக்கு வரி, மாடு வச்சிருக்காங்களா அதுக்கு வரி, மாட்டு வண்டி வச்சிருக்காங்களா அதுக்கு வரி அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றுக்கும் வரி போட்டிருக்காங்க. அந்த வரி போட்டதுனால தான் இவங்க வந்து ரொம்ப நாளா வந்து சுதந்திரம் அடையாமே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்திரா காந்தி தான் இந்த எமர்ஜென்சி பீரியடை உருவாக்கி அவங்களுக்கு வந்து சுதந்திரம் கொடுத்துருக்காங்க. சுதந்திரம் கொடுத்ததுக்கு அப்புறமும் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு விடுதலை கிடைச்சது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதான் இல்லை. அதுக்கப்புறம் வந்து வாக்குரிமை கொடுக்கலங்க. அதனால வந்து அந்த மக்கள் வந்து மிகவும் வந்து பின்தங்கிய மாவட்டமாகவும் கருதப்பட்டிருந்ததுங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த மக்களுக்கு வந்து அங்க அடிப்படை வேலை வாய்ப்பு கூட கிடைக்கல அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொல்றாங்க. அதனால அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா புலம்பெயர்ந்து போறாங்க. வெளி மாநிலங்களுக்கும் வெளி நாடுகளுக்கும் வந்து அவங்க புலம்பெயர்ந்து போறாங்க. புலம்பெயர்ந்து போய் அங்க என்ன வேலை பார்க்கறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கடுகு அறுவடை செய்யறதும் மிளகு அறுவடை செய்யறதும் தான் அவங்க செய்யறாங்க. அப்படி செஞ்சு அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் உயருதா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோம்னா அதுவும் கேள்விக்குறியா தான் இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து நூறு கிலோ வந்து அறுவடை செஞ்சோம்னா மூணு ரூபாய் தான் அவங்களுக்கு வந்து கூலியா தராங்க. அப்போ மூணு ரூபாய் கொடுத்தாங்கன்னா எவ்வளோ எட்நூறு ரூபாய்க்கும் அறுநூறு ரூபாய்க்கும் அவங்க எவ்வளோ உழைப்பு போட வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்களே பார்த்துங்க.
அது மட்டும் இல்லைங்க, அவங்களுடைய உறவினர்கள் வந்து யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு விருந்தா என்ன கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா கஞ்சா மற்றும் வந்து கள்ளச்சாராயத்தை வந்து உணவாக அவங்க கொடுக்குறாங்க. அவங்களுடைய பழக்க வழக்கமாக அது இருந்திருக்கு. திருமணங்களில் பயன்படுத்தி இருக்கிறாங்க, மற்ற துக்க காரியங்கள்ல அவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட தொடர்ச்சியான பழக்க வழக்கங்களாகவும் போதைப் பொருட்களை பயன்படுத்தி இருக்கிறாங்க. இந்த மக்கள் வந்து கடுகு மிளகு அறுவடை வேலைக்கு மட்டும் போகலிங்க, மரம் வெட்டுற வேலைக்கும் போறாங்க. அந்த மாதிரி போய் தான் ஆந்திராவில் வந்து தமிழர்களை வந்து ஒரு ஏழு பேர் சுட்டு கொன்னதா அப்படின்ற செய்தியெல்லாம் நம்ம பார்த்தோம். அவங்க வந்து தினக்கூலிகளாக வந்து செம்மர மரம் வெட்டுறதும் சந்தன மரம் வெட்டுறதுக்காக மட்டும்தான் போறாங்க. அதுவும் தினக்கூலிகளா. முதலாளிகளை யாரும் இவங்க ஒன்றும் செய்ய மாட்டேன்றாங்க. கூலி தொழிலாளிகளாக போனவங்கள சுட்டு கொல்றாங்க. நம்ம நிறைய செய்திகளை பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த கல்வராயன் மலையில வாழ்ற மக்களை என்ன பண்றாங்க அப்படின்னா இப்போ இடமாற்றம் செய்யறாங்களாம். என்ன பண்ண போறாங்கன்னா சுற்றுலா தலமா நாங்கள் ஆக்க போறோம், நீங்க வந்து இந்த இடத்த காலி பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி அரசு தரப்புல வந்து சொல்றாங்க. ஏங்க, நமக்கே ஒரு மனசாட்சி இருக்குல்ல. கொஞ்ச நாள் வரைக்கும் நம்ம வந்து ஒரு கிராமத்திலேயோ இல்லை ஒரு ஊர்லேயோ ஒரு இடத்துலயோ நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா நம்ம உடனே வந்து காலி பண்ணுங்க, இல்லை ஒரு வாடகை வீட்லயே நம்ம இருக்கிறோங்க, ரொம்ப நாளாக இருக்கிறோம், பிடிச்சி போயிடுது அந்த வீடு, உடனே காலி பண்ணிடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நமக்கு எப்படி இருக்கும்? அந்த மாதிரி வந்து ஒரு பூர்வ குடி மக்களாக வந்து அந்த மக்கள் அங்கே வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து நாங்கள் வந்து அதை சுற்றுலாத்தலமாக ஆக்க போகிறோம், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொன்னால் அந்த மக்கள் எங்கே போவாங்க? இது மாதிரி வந்து பல்வேறு தமிழ் மக்களை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இடமாற்றம் செய்கிறாங்க. இப்போ நம்ம கண்ணு மூடியே தெரியுது, பரந்தூர் மக்கள் அவங்க அவ்வளோ நாட்களாக அங்கே வாழ்ந்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து விமான நிலையம் கட்ட போகிறோம், விமான நிலையம் கட்டுறதுக்காக இந்த இடம் எங்களுக்கு வேணும், நீங்கள் இதை விட்டு வெளியே போயிடுங்க அப்படின்னு சொன்னால் அவங்க இந்த நேரத்தில் எங்கே போவாங்க? அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு தமிழ்குடி மக்களையும் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நாடற்று அகதிகளாக ஆக்குறாங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த மக்களுடைய தேவையா என்ன இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அந்த கிராமத்தில் வந்து இன்னும் அடிப்படை தேவைகளே வந்து பூர்த்தி அடையாம தாங்க இருக்குது. என்னன்னு நம்ம பார்த்தோம்னா சாலை இல்லாதது, மின்சாரம் இல்லாதது, தண்ணி இல்லாதது, போக்குவரத்து இல்லாதது, மருத்துவம் இல்லாதது, வேலை வாய்ப்பு இல்லாதது, இதுதாங்க அவங்களுடைய அடிப்படை தேவையாக இருக்குது. அதனால மட்டும்தான் இன்னமும் வந்து அந்த கிராமத்து மக்கள் வந்து பின்னோக்கியே இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பல்வேறு இடத்துல வந்து குற்றச்சாட்டாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, அந்த பகுதியில் வந்து இன்ன வரைக்கும் வந்து எம்எல்ஏவோ இல்லை எம்பிகளோ இல்லை வந்து அமைச்சர்களோ யாருமே வந்து பார்வையிடலை, எங்களை வந்து யாருமே பார்த்தது இல்லை அப்படின்ற மாதிரி தான் குறைகளை சொல்றாங்க. அதனால வந்து அந்த மக்களோட நலனை கையில எடுத்த உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அமைச்சரோ இல்லை முதலமைச்சரோ அந்த பகுதியை போய் நேரடியாக நீங்கள் பார்வையிடணும், அந்த மக்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. அந்த கோரிக்கையில் வந்து நல்ல மின்சாரம், சாலை, கல்வி, வேலை வாய்ப்பு, மருத்துவம் என அனைத்து திட்டங்களையும் வந்து அந்த பகுதி உள்ள மக்களுக்கு வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா அவங்க இது போன்ற வந்து தீய பழக்கங்களை இறங்க மாட்டாங்க, அதனால தான் வந்து கல்வராயன் மலை அப்படின்னு சொன்னாலே கள்ளச்சாராய மலையாக பார்க்கப்படுது. அதனால வந்து அவங்களுக்கு பல்வேறு வசதிகளை நீங்கள் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசுகிட்ட வந்து உச்சநீதிமன்றம் ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சி கிட்டத்தட்ட எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆகியும் குறிப்பிட்டு வந்து இந்த கல்வராயன் மலையில் உள்ள மக்கள் மட்டும் இன்னும் வந்து வாழ்வாதாரத்தில் மேம்படாத இருக்கிறது நமக்கு இன்றைய அளவு வந்து வேதனை தாங்க அளிக்குது. ஆனால் அவங்களுடைய நலனை கருதி வந்து உச்சநீதிமன்றமே வந்து மேற்பார்வையிட்டு தமிழ்நாடு அரசுக்கு இந்த கோரிக்கையை வச்சது மிகவும் பயனுள்ளதாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இனிமேலாவது கல்வராயன் மலையுள்ள பகுதியில் மக்களுடைய வாழ்வாதாரம் உயருமா இல்லை மேம்படுமா அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நன்றி.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.